வெயில வந்தது தப்பு. என்ன சொல்றது, நடுக்காட்டுல தக்க தவிக்க விட்ட மாதிரி. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to.
வணக்கம் and welcome to
So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே ஆஃப்டர்நூன் வெயில் போட்டு கொளுத்துது. இன்னும் மே மாசமே வரல.
தண்ணியில குளிக்க போதும்.
ஏன் சொல்லிக்கிறேன், ஒரு ரெண்டாவது சொல்லிக்கிறேன். மே மாசமே வரல, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெயில் போட்டு கொளுத்துது. அது எல்லாருக்குமே தெரியும். வீட்டுக்குள்ளே இருக்கிற நம்மளுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருந்தால் கண்டிப்பாக வெளில போய் வேலை செய்கிற எல்லாருக்கும் எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு புரியுது. பட் என்ன பண்ணுறது, இயற்கை அப்படியே காலம் மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கும். ஸோ நாங்கள் இன்னைக்கு எங்கே போகிறோம்னா, சாட்டர்டே வச்சா இவங்களுக்கு லீவ் விட்டாச்சா, சரி பீச்சுக்கு போகணும் ரொம்ப நாளாக
பீச்சுக்கு பீச்சுக்கு பீச்சுக்கு
ஆமா,
கேட்டே இருந்தா.
பீச்சுக்கு
அதனால என் தங்கச்சிக்கிறால, என் தங்கச்சி என் ட்வின் சிஸ்டர் இவளும் கேட்டுக்கினே இருந்தாளா, சரி நீ போயிடலாம் சனிக்கிழமைன்னு சொல்லிட்டு கிளம்புறோம்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஜாலியா போக போறோம், என்ஜாய் பண்ண போறோம்,
ஆமாம், கிளம்பிட்டு ஒரு சிம்பிள் மேக்கப்லாம் இல்லை, சும்மா லைட்டாக ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிட்டு அங்கே போய் குளிக்க தானே போகிறோம்.
குளிச்சு ஜாலியா இருக்க போறோம்.
கிளம்பிட்டோம், இப்போ போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் என் கூட பார்க்க போறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மக்களை, நம்ம ஃபைனலாக பீச்சுக்கு வந்துட்டோம். அடிக்கிற வெயிலில் காக்கா கூட சேர்ந்து காயிற மாதிரி வந்திருக்கோம். என்ன பண்ணுறது, வெயிலில் தான் போயிட்டு ஜாலியாக குளிக்கலாம்.
உள்ளதான் இருக்காங்க, நினைச்சுதான் போய்.
நம்மளுக்குன்னு தனியாக ஸ்விம்மிங் ஃபுல்லாக இல்லை.
கால் சுடுதே,
சுடுதா பண்ணுவாட்டு
சப்பல் போடும் போதே கால் சுடுதே.
சுடுது.
எப்பமா அது?
ஸோ நம்மளோட ஏழைகளின் ஸ்விம்மிங் பூல் எப்பயுமே பீச் தான். அதனால தான் வெயிலில் கிளம்பி வந்துட்டோம், நல்லா போயிட்டு ஆட்டம் போடலாம்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே போயிட்டு ஆனால் பண்ணாயிடுச்சு மக்களே, வெயிலில் வந்தது தப்பு. என்ன சொல்றது, நடுக்காட்டில் தக்க தவிக்க விட்ட மாதிரி. யாருங்க அங்கேருந்து வந்துட்டோம். மண்ணு புதக்குழி மாதிரி உள்ளே போயிட்டுருக்கு. அங்கே பாருங்க, ரெண்டு பேர் அங்கே போயிட்டாங்க. ரெண்டு பேர் அங்கே போயிட்டு ஓடி போய் கடையான்னு நின்ட்டாங்க. வர வர விட்டு ஓடுனீங்களே. அப்பா போனாலும் கீழே இறங்கினடா. வேணாம் வேணாம் வேணாம், சுடும் சுடும்.
சுடாத சரி போலாமா?
போகலாம். அம்மா வேற அவளுக்கு என்னன்னா போயிட்டா போதும்னு நினைச்சிட்டா. செருப்பு தடுக்குதே
செருப்பு முடியும் அப்படின்னு யோசிக்கல.
நான் தப்பிச்சிட்டேன்.
ஓடு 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 ஓடி வந்துருக்குறாங்க பாவம்.
தேவா போயிட்டான். எங்கடா தேவா?
தேவா போயிட்டானா?
விளையாட போயிட்டான்.
நம்மளும் விளையாடலாம்.
ஃபைனலி ஒரு 1.5 மணி நேரம் இருக்குமாடி. 1.5 மணி நேரம் நல்லா ஆட்டம் போட்டோம். நான் பீச்லேயே பெடிக்யூர் மெனிக்யூர்லாம் பண்ணிட்டு இருந்தேன், ஸ்க்ரப் மாதிரி. ஸோ இப்போ வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ சாப்பிட வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ சாப்பிட்டு அடுத்து வேறு என்ன சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறோம். வீட்டில் வந்து கடமா சமைச்சு வச்சுட்டு வந்திருக்கோம்.
சாப்பாடு
போய் அதை ஏ அச்சு எப்படி இருக்குது? இவர்கள் எல்லாம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
நானும்
<laughs>
ஏய், ஒன்றும் இல்லை, அமைதியாக உட்காரு. இதுக்கே பயப்படுற? அம்மா இவ்வளோ பெருசுல போனேன். பாய் கேஸ்ரீ.
பொன்மணி வச்சு செய்யறாங்களா? வரேன்.
ஏ அகல் அடிச்சுட்டடி, ரெண்டு பலூன் அடிச்சுட்டடி, சூப்பர். பிச்சிருவேன்.
லாஸ்டா ஒன்னே ஒண்ணுமா?
நானும் என்ன நான் வின் பண்ணேன்?
வந்து ஒரு 5 வளையம் கிடைச்சது.
ஆ.
4 வளையம் கரெக்டா போட்டேன், ஒரு வளையம் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு.
சரி, என்ன நான் வாணி அதை காட்டுங்க.
ரெண்டு பொருளா விழுந்துச்சு. அந்த குட்டி ஐட்டம்லாம் விட்டுட்டு பொருளுக்கு ஒரு பொருளுக்கு ஒரு கப்பு.
கப் ஏத்துட்டீங்க. ஒரு கப்பு எனக்கு வச்சிருவேன்.
இதுவும் ரெண்டு பொருளுக்கு ஒரு கப்புன்னு சொல்லி, இல்ல ஒரு கப்பு அதுவே விழுந்துச்சு. இது ரெண்டு மட்டும் சின்ன சின்ன பொருள்ல மாத்தி வாங்க.
அச்சு சுத்தி அச்சு என்ன வாங்கின? வாங்கிட்டியா? தேவாக்கு என்ன வருது பார்ப்போம்.
நான் வாங்கிடுவேன்.
தேவா ஜெயிக்கிறது தேவாக்கு தான், நீ ஜெயிக்கிறது உனக்கு.
ஆமா, சரி, ரெண்டு பேரும்.
நீ தான் டெடி அழகா, உனக்கு பிங்க் டெடி வந்துச்சு பாரு, சூப்பரா.
ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட்டுமா?
அமைதியாரு, அவ்வளவுதான், ஒரு டைம் தான்.
ஒரு டைம் தான் பாப்பா இதெல்லாம்.
கீ செயின், ஐயோ just miss Deva, key chain. Small heart.
ஒரு செகண்ட் இப்படி இது பாருங்க, இது ஒரு செகண்ட் முன்னாடி வந்துருந்துச்சுன்னா நான் ஜெயிச்சிருப்பேன்.
வந்தாலும்.
ஆனா கீ செயின் தான் வந்து இப்படி மிஸ் ஆயிடுச்சு.
வந்துட்டு திருப்பி சுத்திடுச்சு.
Finally ice cream. ஏ அந்த இது சாப்பிட்ட இதுல வீடியோ எடுக்க கூட மறந்துட்டேன், அவ்வளோ ஆர்வமா தின்னுட்டோம்.
இது வேணும். எதுடா இது?
ஃபைனலி ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கிளம்பிடலாம். ஃபைனலி இந்த டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக போச்சு. நான் வீட்டுக்கு வந்த பேர் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் மறந்துட்டேன். எடுக்கக்கூடிய சந்தர்ப்பமும் எனக்கு அமையலை. ஸோ இதோட ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாட்டா.